வணக்கம். 6/10/2025 இன்று அமரர் செல்லையா சுந்தரம்மா அவர்களின் இறைபதம் அடைந்த நாளை முன்னிட்டு அவரது மகன் திரு செல்லையா விக்கினேஸ்வரன் அவர்கள் மற்றும் மருமகள் திருமதி கலாரஞ்சினி விக்கினேஸ்வரன் அவர்கள் பிரான்ஸ் நாட்டில் வசித்தாலும் தங்கள் சொந்த மண்ணான மாதகலை மனதில் கொண்டு முதியோர்களுக்காக 100 யூரோ அன்பளிப்பை வழங்கியுள்ளனர் என்பது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒன்று. இத்தகைய தான செயல்கள் நம்முடைய முன்னோர்களின் ஆன்மா சாந்திக்காகவும் சமூக நலனுக்காகவும் மிகுந்த அருமையானதாகும். பிரான்ஸ் நாட்டில் இருந்தாலும் தாயகத்தின் முதியோர்களை நினைத்து அன்புடன் உதவி செய்யும் இவர்களின் மனப்பான்மை அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறது. அவர்களின் இந்த அன்பளிப்பு மாதகல் மண்ணிலே வாழும் முதியோரின் வாழ்வில் ஒரு சிறு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளிக்கும். இவ்வேளையில் அமரர் செல்லையா சுந்தரம்மா அவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். மேலும் இந்த நற்காரியத்தை நிகழ்த்திய திரு விக்கினேஸ்வரன் அவர்களுக்கும் திருமதி கலாரஞ்சினி விக்கினேஸ்வரன் அவர்களுக்கும் இறைவன் நலமும் வளமும் அருளட்டும் என வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.